சிலை கடத்தல் வழக்கு தொடர்பாக பொன் மாணிக்கவேலும் சிபிஐ விசாரணை அதிகாரியும் பரஸ்பரம் ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. சிலை கடத்தல் வழக்கிலிருந்து பொன்மாணிக்கவேலுக்கு முன்ஜாமீன் வழங்க கூடுதல் நிபந்தனைகளை விதிக்க கோரி சிபிஐ தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அப்போது பொன்மாணிக்கவேலின் பாஸ்போர்ட் காலாவதி ஆகிவிட்டதால் அதனை புதுப்பித்து சிபிஐயிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அதுவரை வெளிநாடுகளுக்கு செல்ல மாட்டார் என்றும் அவர் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு தொடர்பாக பொன்மாணிக்கவேலும் சிபிஐ விசாரணை அதிகாரியும் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கக்கூடாது என்று கூறி வழக்கை முடித்து வைத்தது.
வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் மீட்கப்பட்ட விவகாரத்தில் நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் எம்பிக்கள் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிய நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் இல்லத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் கணக்கில் வராத கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்டது. இதனையடுத்து பதவியை ராஜினாமா செய்யுமாறு நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அறிவுறுத்தினார். ஆனால் யஷ்வந்த் ராஜினாமா செய்ய மறுத்துவிட்டார். இந்த நிலையில் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று மாநிலங்களவை எம்பிக்களும் மக்களவையைச் சேர்ந்த நூற்றி நாற்பத்தி ஐந்து ஆளும் கட்சி எம்பிக்களும் நீதிபதியை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தை கொண்டுவர நோட்டீஸ் அளித்துள்ளனர்.
கர்நாடக முதல்வரின் மனைவிக்கு எதிரான அமலாக்கத்துறையின் மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. மைசூரு நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையத்தின் இடஒதுக்கீட்டு ஊழல் வழக்கில் கர்நாடக முதல்வரின் மனைவி பார்வதி, அம்மாநில அமைச்சர் சுரேஷுக்கு எதிரான அமலாக்கத்துறையின் மேல்முறையீடு மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. இதில் அமலாக்கத்துறைக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை தெரிவிக்க வேண்டியிருக்கும் என எச்சரித்த நீதிபதிகள், அரசியல் போட்டிக்காக அமலாக்கத்துறை ஏன் பயன்பட வேண்டும் என்று கருத்து தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.